என்ன மாப்பிள்ளை யோசிக்கிறேன்?
இவ்வளவு நாளா பூஜை ரூம் உள்ள உட்காந்து தேடிட்டு இருந்தேன். ஆனா இருக்கிற இடத்தை தேடிண்டு போன்னு ஒரு பெரியவர் சொல்லிட்டார்.
பூஜை ரூம்ல யார தேடின்னு இருந்தேள்? இப்ப யார தேடி போறேள்?
அது இப்போ அது பூஜை ரூம்ல யாரை தேடுவாங்க மாலதி? பகவானை தான் தேடிட்டு இருந்தேன். ஆனா கோயிலுக்கே போய் பகவானை சேவிக்கிறதா நல்லது. பகவான் கோயில்ல தான் இருக்காருன்னு ஒரு பெரியவர் கதாகாலட்சேபம் பண்ணிட்டு இருந்தப்ப சொன்னார். அதான் கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டேன். வரட்டுமா?
ஆ, வாங்க.
மாப்பிள்ளை வண்டியை பார்த்து சேஃப்டியா ஓட்டு போங்கோ.
ஆ ஆ.
மாலதி, மாப்பிள்ளை பேச்சில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்க, கவனிச்சியா?
எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே.
கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். நீங்க மாப்பிள்ளைய கவனிக்கிற, உன்னை கவனிக்க உனக்கு நேரம் போதல.
அவர் குழப்பமா இருந்தா அதுக்கு நான் என்ன நான் பண்ண முடியும்? உனக்கு என்ன குத்தம் சொல்லலைன்னா பொழுதே போகாதே.
உன்னை குத்தம் சொல்லணும்னு எனக்கு என்ன ஆசையா? ரங்கநாதன் போக்கில் ஏதோ வித்தியாசம் தெரியுது. அதுக்கு என்ன காரணம் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். கண்டுபிடிக்காம அலட்சியமா விட்டோம், இந்த வசதி, வாழ்க்கை, உன் அலங்காரம், ஆடம்பரம் எல்லாமே பறி போயிடும். அதை நீ புரிஞ்சுக்கோ.
சரிண்ணா, இப்ப என்ன என்ன பண்ண சொல்ற?
இந்த லேடிஸ் கிளப்பில் வெட்டி அரட்டடிச்சுக்கிட்டு இருக்கிறது, டீனர் போய் ஒரு கடை விடாமல் ஏறி இறங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் ஏற கட்டிட்டு ரங்கநாதனை அனுசரணையாக கவனிச்சுக்க.
மாலதி, பட்ட வானத்தில் எவ்வளோ உயரம் பறந்தாலும் அதோடைய நூல் நம்ம கையில் தான் இருக்கணும். அலட்சியமாக இருந்தா நூல் அறுத்துண்டு பட்டம் பறந்துடும். இப்போ அந்த நூல் உன் கையில் இருக்கு. அருந்தராம பார்த்துக்கிறது உன் கையில் தான் இருக்கு மாலதி.
என்னம்மா இன்னும் தூங்கலையா?
ம், தூக்கம் வரலப்பா.
ஏம்மா?
தெரியலப்பா.
அம்மா, என்கிட்ட பொய் சொல்லி உன்னால தப்பிக்கவே முடியாது. உண்மையை சொல்லு.
ஒண்ணுமில்லப்பா, கும்பகோணத்துல ஒரு நல்ல வரன் இருக்குன்னு சாரங்க மாமா உன் ஜாதகத்தை வாங்கிட்டு போனார்.
ஏம்மா பாவம்மா அவரு. ஏற்கனவே அவர் பொண்ணு பிரச்சனையா அவருக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த லட்சணத்துல என்னோட மேரேஜ் புரோக்கரா வேற அவரை மாத்திட்டியா?
இல்லடா, அவரே தான் ஆசையா வாங்கிட்டு போனார். உன்னோட ஜாதகமும் பொண்ணோட ஜாதகமும் பொருந்திருக்குன்னு பொண்ணாத்துக்காரா சொன்னாலாம்.
இப்ப என்ன, உனக்கு என்னோட சம்மதம் வேணும். அதை எப்படி வாங்கலான்னு தூங்காம உட்காந்து யோசிச்சுட்டு இருக்க, அதானே?
உன் சம்மதம்லாம் ஒண்ணும் வேணாண்டா.
அப்போ என் சம்மதம் இல்லாமலே நீ சம்மந்தம் பேச ரெடி ஆயிட்ட, அப்படிதானே?
அது இல்லடா, பொண்ணோட அப்பா நீ வேலை பாக்குற கம்பெனியோட பேரை கேள்விப்பட்ட உடனேயே நீ அந்த வேலையை விட்டாதான் உனக்கு பொண்ணே கொடுப்பேன்னு சொல்லிட்டாரா?
என்னம்மா இது புது கண்டிஷனா இருக்கு?
மா, அந்த பொண்ணோட அப்பா பேர் என்ன?
தேசிகாச்சாரி.
ஓ, தேசிகாச்சாரியா?
ஏண்டா கண்ணா, உனக்கு அவரை தெரியுமா?
தெரியுமா, அவரை நேர்ல பார்த்ததில்ல. ஆனா அவரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என் பாஸ் ராகவனோட சொந்த அக்கா புருஷன்தான் இந்த தேசிகாச்சாரி. அவ ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனை. அதனால இதுவரைக்கும் அந்த ரெண்டு குடும்பத்துக்கும் எந்தவித போக்குவரத்துமே இல்ல. அமுதனும் கோதையும் கூட என்கிட்ட இதை பத்தி நிறைய தடவை சொல்லிருக்கா. ஏ, நான் கூட ஒரு தடவை கோதை கிட்ட, நீ ஒன்னும் கவலைப்படாத, உங்க ரெண்டு பேர் குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்புன்னு சொல்லிருக்கேன். ஆனா அது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லம்மா.
டேய், தேசிகாச்சாரி எனக்கு தெரியும்டா. ஆனா உன் பாஸ் தான் அவரோட மச்சினர்னு எனக்கு தெரியாம போயிடுதே.
இப்ப தெரிஞ்சிடுத்துல. இனிமேலாவது இப்படி வரன் தேடி அலையறத எல்லாத்தையும் விட்டுட்டு கிருஷ்ணா ராமான்னு ஜெபம் பண்ணிட்டு உட்காந்துரு. அம்மா, கல்யாண நேரம் வந்தா அது தன்னால நடக்கும், புரியுதா? இப்ப படுத்து தூங்கு. Good night.
ம்.
ம்.
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஏண்டி என்னடி இப்படி வாழைக்காய் நறுக்கிற? எந்த காயை எப்படி திருத்தணும்னு கூட உனக்கு தெரியாத? இந்த மாதிரி பண்ணேன்னா நாளைக்கு புக்காத்துக்கு போனதும் என்ன இது கூட சொல்லி தரலையேன்னு உன்னை குத்தம் சொல்ல மாட்டா. இதெல்லாம் சொல்லி வளர்க்க தெரியலையே இந்த பெரியவாளுக்குன்னு எங்களை தான் குத்தம் சொல்லுவா. புரியறதா? உனக்கு இதை நறுக்க தெரியலன்னா ஆத்துல இருக்க பெரியவா கிட்ட அத்தை இதை எப்படி நறுக்கிறதுன்னு என்கிட்ட பதவிசா கேட்டேனாக்க நான் உனக்கு சொல்லி தருவேன். இப்ப குழம்புக்கு தான் போடணும்னா வாழைக்காய் நீள நீளமா நறுக்கணும், வட்ட வட்டமா நறுக்க கூடாது. ஏன் விஜயா, இதெல்லாம் நீ கூட சொல்லி தர மாட்டியா அவளுக்கு? அவ அவ போக்குல அப்படியே விட்டுடுவியா? அப்புறம் என்னதான் செய்வாவா காரியங்களை?
ஏங்கா, என்னைக்கு பொழுது நானும் லட்சுமி கிடைச்சிட்டோமா? என்னக்கா இது? இந்த ஆத்துக்கு மூத்தவா நீங்க, எதுக்காக இந்த சின்ன புள்ளையே சதா சர்வகாலமும் சுள்ளு சுள்ளுன்னு பேசிட்டு இருக்கேள்?
இப்ப என்ன சுள்ளு சுள்ளுன்னு பேசிட்டேன்? காரியங்களை எப்படி பண்ணணும், தப்பு இல்லாம பண்ணணும், போற இடத்துல அவளுக்கு தானே நல்ல பேர் வரணும், அதுக்காக சொன்ன தப்பா?
ஐயோ அத்தை, புரியாம பேசாதீங்கோ. குழம்புக்கு எப்படி வாழைக்காய் நறுக்கணும்னு எனக்கு தெரியாதா? நான் இப்ப இதை நறுக்கின்னு இருக்கிறது வறுவலுக்கு.
வறுவலுக்கு தானே, அதான் முதலே சொல்லிருக்கலாமே, இத்தனை பேச்சே வளர்ந்துருக்காதோன்னோ. எனக்கு தெரியும் வறுவலுக்கு எப்படி நறுக்கணும்னு. இந்த ஆத்துல பெரியவாளுக்கு யாரு மரியாதை கொடுக்குறா? எல்லாம் கெட்டு போயின்னு இருக்கு.
அம்மா,
என்ன எல்லாரும் அமைதியாக உட்காந்துருக்கள்? புயலுக்கு பின்னால் வர்ற அமைதியா, முன்னால் வர்ற அமைதியா?
நான் பாட்டுக்கு நாராயணா நாராயணான்னு உட்கார்ந்துட்டு இருக்கேன். இப்ப என்ன எதுக்கு வம்புக்கு இழுக்கிற?
நான் எல்லாரையும் தானே சொன்னேன், உன்னை மட்டுமா சொன்னேன்? ஆ, நாராயணா நாராயணான்னு சொல்லு, அது புண்ணியம் தானே, தப்பே கிடையாதே. சாரா, வரும்போது என்கிட்ட ஏதோ சொன்னியே, அதை இவாள்கிட்டெல்லாம் சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவா.
அம்மா, இன்னைக்கு காலேஜுக்கு கோதை ஃபோன் பண்ணாங்க.
என்ன சொன்னா? என்னை பத்தி விசாரிச்சிருப்பாளே.
அதெல்லாம் விசாரிக்கல.
கோதை எப்படி இருக்காளா? அவ அப்பா அம்மாலாம் சௌக்கியமா இருக்காளான்னு விசாரிச்சியா?
விசாரிக்காம இருப்பேனா? எல்லாரும் சௌக்கியமா இருக்காளாம்.
ஆமா, உன் வேலை விஷயமா கோதை ஏதாவது சொன்னாங்களா?
அதுக்கு தான் கோதை எனக்கு ஃபோன் பண்ணதே. கூடி சீக்கிரத்துல எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருமா. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு மறுபடியும் நம்ம ஆத்துக்கு வரணும்னு ஆசையா இருக்கான். அப்பாவோட போய் மறுபடியும் மனசு உருக உப்புளியப்பனை தரிசனம் பண்ணணுமா?
அவளை வர சொல்லி சொன்னியோனோ?
வர சொன்னேம்மா.
அவ சொல்லிட்டாம்மா, எவ்வளோ நேரம் துணியை கையிலேயே வச்சுட்டு இருப்ப, உள்ளே வச்சுட்டு வா. கோதையை பற்றி பேசினா பொறுமை, எல்லாத்தையும் மறந்துடுவேன். <laughs> அதாவது செம்மண்ணில் மழை ஜலம் விழுந்தா அந்த ஜலமும் சகப்பாயிருமா. செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சந்தான் கலந்ததுவேன்னு சங்ககாலத்து வரிகள். அதை மாதிரி அன்போட கலந்து நம்முடைய எல்லா நெஞ்சத்திலையும் நிலைச்சு நிற்கிறா கோதை. அவளை பற்றி நினைச்சாலே பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. பெண்கள்லாம் எல்லாரும் கோதை மாதிரியே இருக்கணும்.
தேசிகா,
பாண்டியா வா.
அடடே, எல்லாம் ஒன்னா சேர்ந்து குடும்ப விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க போல் இருக்கு. தொந்தரவு பண்ணிட்டேனோ?
ஏன் குடும்ப விஷயம் பேசினா நீ வரக்கூடாதா? நீ யாரு? நீ எங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் தானே. நம்ம சாராவுக்கு வேலை வாங்கி கொடுத்தா இல்லையா கோதை, அவளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த கோதை யாருன்னு எனக்கு தெரியாது. அவள் அப்பா அம்மா கூட நான் பார்த்ததில்லை. இருந்தாலும் நம்ம ஆற்றுல எல்லாருக்கும் அவள் மேலே ஒரு பிரியம் ஏற்பட்டு கொடுத்து. சில பேரை பார்த்தா நமக்கு பிடிச்சி போகுது, சில பேரை பார்த்தா பிடிக்கவே மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல.
பார்த்து நல்லா பேசி பழகுனவங்களையே சில நேரம் பிடிக்க மாட்டேங்குதே, அதுக்கு என்ன காரணம்?
ஹே, பார்த்து பழகினா மட்டும் போதுமா? சாஸ்திர சம்பிரதாயத்தை மதிக்கலைன்னா அவனை யாருக்குமே பிடிக்காது.
வேத சாஸ்திரங்களுக்கு விரோதமா நடந்துட்டாங்கன்னு நாமளே முடிவு பண்ணா எப்படி? விசாரிக்க வேண்டாமா?
தேவையில்லை. சில விஷயங்களை விசாரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாருக்கும் நல்லா தெரியும். கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? பார்த்தா தெரியாதா?
வேதம் வேதம்னு சொல்லி ராகவனை பிரிக்கிறது ரொம்ப தப்பு தேசிகா.
ரங்கநாயகி கூட அவன் நடத்துகிற வாழ்க்கை தான் தப்பு. ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் மறக்க முடியாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு தான் இருப்பேன். சொல்லாதேன்னு என்ன யாரும் சொல்ல முடியாது. அந்த ரங்கநாயகிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயாச்சே, இன்னொருத்தவங்க கூட வாழ்க்கை நடத்தலாமாவ? தப்பு இல்லையா அது? அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சது நான் தான், அவளுக்கு சீமந்தம் பண்ணி வச்சது நான் தான். அவளுக்கு தெரியும், அவள் குடும்பத்துக்கு எல்லாம் தெரியும். ஏன் அவள் அப்பா ராம இருக்கானே, அவனையும் எனக்கு நல்லா தெரியும். எல்லாருமா சேர்ந்துன்னு தான் வேத சாஸ்திரத்துக்கு விரோதமாக எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கா.
ராகவனை பார்த்தா தான் பிடிக்கல, அவன் பண்ணது தப்பு, அவன் மேல கோபம். ஏன் ரங்கநாயகியோட அப்பா ராமனை பார்த்து கேட்கலாம் இல்லையா? ஏன் எல்லாமே சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்கன்னு?
கேட்கத்தான் போகிறேன், கேட்கணும்னு தான் இருக்கேன். ஆனால் அந்த ராமனை கண்டுபிடிக்க முடியலையே, அவன் எங்கே இருக்கானே தெரியலையே. கண்டுபிடிச்சா கேட்பேன்.
ம்,
ஏன்னா இவ்வளவு தூரம் ஆத்துக்கு வந்திருக்கார், ஒரு காஃபி சாப்பிடுன்னு சொல்லப்படாதா?
பாத்தியா, நீ வரும்போதெல்லாம் நான் காபி வேணுமான்னு கேட்கலையா? எத்தனை தடவை உன்னை காபி சாப்பிடுன்னு சொல்லியிருக்கேன். சும்மா அவ தம்பியை பற்றி பேசுகிறேன் இல்லையா, அதை உடனே சமாளிக்கிறான்.
இப்ப என்ன சொல்லிட்டா புசுக்குன்னு கோச்சுன்னு போறா பாரு. இதெல்லாம் என்ன நன்னாவா இருக்கு?
நான் காஃபி கொண்டு வரதான் போறேன்.
சரி கொண்டு வா போ. எல்லாம் சமாளிப்பு இருக்காளே.
அத்தை கொஞ்சம் சும்மா இருக்கேலா? நாராயணான் மட்டும் சொல்லுங்கோ.
அதை நீ சொல்லப்படாது, அவன் தான் சொல்லணும்.
அக்கா,
சரி நாராயணா நாராயணா நாராயணா.
இதான் கரெக்டா இருக்கு.
நீ எனக்கு சர்டிபிகேட் கொடுக்காதடி, உள்ள போய் கை கால் அலமண்டு படி போ.
சாரா விடுமா,
நீ ஒழுங்கா வாழ்க்கைய நறுக்கு, வறுவலுக்கு நறுக்கிற சாரா மாதிரி நறுக்கு, உன்ன மாதிரி போத போத நறுக்கி வைக்காத. உட்காரு பாண்டி, காப்பி வந்துடும்.
இருக்கட்டுங்க.
ஆத்துக்காரி என் மேலே தான் கோவத்தை காமிச்சா, எங்கள் அக்கா இருக்காளே எல்லார் மேலேயும் கோவத்தை காட்டுறா. அதுதான் இப்படி. நாராயணா நாராயணன் சொல்லு.
நாராயணா நாராயணா நாராயணா.
நீ எனக்காக தான் சொல்கிற, உனக்காக சொல்ல மாட்டேங்கிறியே.
யாருக்காக சொன்ன என்ன?
சரி, போதும் போதும்.
நாராயணா சொன்னா போருமோனோ, நல்லது தானே.
ஆமாம்.
நாராயணா நாராயணா.
வைதேகி, நேத்துக்கு என்னமோ சொல்ல வந்துட்டு பாதியிலேயே எழுந்து வந்துட்ட, என்ன விஷயம்னு சொல்லு.
அது ஒண்ணும் இல்ல மாமி, கண்ணனுக்கு நீங்க வேற இடத்துல பொண்ணு பார்த்துட்டு இருக்கேள். ஆனா கண்ண கோதைய கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறார். இததான் எல்லாரும் முன்னாடி சொல்லன்னு நினைச்சேன். ஆனா வாய மூடின்னு வந்துட்டேன்.
என்னம்மா சொல்ற? கண்ண கோதைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புறானா? உனக்கு எப்படி தெரியும்?
என்ன மாமி இப்படி கேட்டுட்டேல்? அன்னைக்கு பீச்ல என்னை காப்பாத்தினப்போ அவ ரெண்டு பேரும் தான் தனியா உட்காந்து பேசிட்டு இருந்தா. அதுவும் இல்லாம
பொதுவாக காதலிக்கிறவங்க சுயநலமா இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க காதல் தான் பெருசா தெரியும். ஆனா உங்க காதல் ஒரு பொண்ணோட உயிரையே காப்பாத்திருக்கு.
இவரும் நானும்
காதலிக்கிறீங்க, கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, இதை சொல்றதுக்கு ஏமா இவ்வளவு தயக்கம்?
மைதிலி, நான் சொல்றேனேன்னு தப்பா நினைக்காத. இப்பெல்லாம் கண்ணன் தூங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது. யார் கூடயோ போன்ல பேசிக்கிட்டே இருக்கான். நேத்து கூட நான் பார்த்தேன். இல்லம்மா, அவன் பேசுறத நான் எதேச்சே கேட்டப்போ அது ஆபீஸ்காரங்களோட பேசுறது மாதிரி இல்லம்மா. அது மட்டும் இல்ல மைதிலி, முன்னெல்லாம் கண்ணா வீட்டுக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு டான்னு வந்துருவான். இப்பெல்லாம் ஒன்பது மணி பத்து மணி கூட ஆகுது அவன் வர்றதுக்கு. ஏன் லேட்டுன்னு நீ கேட்டா கூட அவன் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போதுதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
மாமி, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
ஆ சிச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த விஷயம் நீ என்கிட்ட சொன்னதோட இருக்கட்டும். மாமா மாமிக்கெல்லாம் இப்ப தெரிய வேண்டாம். நான் கண்ணங்கிட்ட இதை பத்தி பேசுறேன்.
ம், சரி மாமி.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.